Mahanadhi சீரியல்ல இப்ப பொங்கல் செலிப்ரேஷன் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு விளையாட்டு போட்டியில கயிறு இழுக்கிற போட்டியில நம்ம விஜய் டீம் வின் பண்ணுது. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 2 போட்டி வைக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் உரி அடிக்கிற போட்டி வழக்கம் போல நம்ம விஜய் தானே வின் பண்ணுவாரு, அப்படி தானே வைப்பாங்க. அதே மாதிரி உரி அடிக்கிற போட்டியில நம்ம விஜய் தான் வின் பண்றாப்ல. அதுக்கப்புறம் மியூசிக் சேர் வைக்கிறாங்க. இந்த மியூசிக் சேர்ல மேபி வந்து கங்காவும் நம்ம யமுனாவும் கலந்துக்குவாங்க, நம்ம காவேரியும் கலந்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த பண்டிகை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப நிவினை தனியாக அழைச்சிக்கிட்டு போய் நம்ம விஜய் ஒரு விஷயம் சொல்றாப்ல. இந்த கிருஷ்ணா மேலே எனக்கு சந்தேகமா இருக்கு, அதனால கிருஷ்ணாவை நீ கொஞ்சம் வாட்ச் பண்ணணும், அவன் யாருக்குள்ளலாம் கான்டாக்ட் வச்சிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் கேட்டுக்கிறாப்ல. நிவினும் ஓகே அப்படின்னு சொல்றாப்ல. ஒருவேளை நம்ம குமரன் இப்ப எங்க இருக்கிறாப்ல அப்படிங்கிறது தெரியல இல்லையா? ஸோ குமரன் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறத மட்டும் தெரியுது. அதுக்கும் இதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.